Hi dear friends, இது என்னோட கதை. நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. இனிமேல் தான் என் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அப்படியே பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணலை உங்கள் வீட்டுக்கும் நான் வந்துடுவேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி, ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குமா?
ஒன்றும் இல்லைடா, பேசாம படுறா. தூக்கம் வருதுல, எழுப்பிக்கிட்டே இருக்கிற.
ஓனா சத்தம்லாம் கேட்குதுமா.
அது நாய் கத்ததான்டா செய்யும், பேசாம படுடா.
நிறைய வாட்டி நாய் கேட்குதுமா. கதவு சவுண்டெல்லாம் கேட்குதுமா.
ஓ, பயப்படுறதுக்கு அளவே இல்லை. அதான் பக்கத்துல இருக்கையில அப்புறம் என்ன?
கொலுசு சவுண்டெல்லாம் கேட்குதுமா.
ஏண்டா பூவை எங்கே எடுத்து வெளியில வச்சுட்டு வந்தியா? ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்தத.
ம்.
அப்புறம் பூ வாடை அடிக்குது.
தெரியல அங்கெல்லாம் இருக்குமா, விரிச்சு போட்ட மாதிரி.
ஏன்? ஒன்றும் இல்லைடா, அது நிழலுடா, பேசாம படுடா.
நிழல் எப்படிம்மா தெரியும்?
அது நிழலு, நம்ம நிழல் அங்கிட்டு வெளிச்சம் இல்லைன்னா அங்கிட்டு ஏதாவது நிழல் தெரியும்.
நம்ம தான் படுத்திருக்கோம்ல. அம்மா, அங்கே வெளிச்சமே இல்லாமல் மட்டும் தெரியுது.
சே,
பாரு. அங்கெல்லாம் மாதிரியே இருக்கு.
ஏன்டா கதவு ஆடுது? காத்தடிக்குதோ? காத்தடிக்குதா? என்ன ஒரு வித்தியாசமா சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னடா? ஏ, ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் பயப்படாத, அம்மா கூட இருக்கே இல்லை, ஒன்றும் பயப்படாத. என்னது? என்னடா என்னமோ உருவம் நம்ம பக்கம் என்னமோ உருவம் அங்கிட்டு இங்கிட்டு நடமாடுற மாதிரி. பயப்படாத. என்ன என்ன புதுசா இருக்கு, வித்தியாசமா?
தெரியல.
என்ன அது? இருடா, காலையில போய் தர்காவில் போய் மந்திஷ்டி இல்லாட்டி ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆ, கண்ணை மூடிக்க பேசாம இரு. கொஞ்ச நேரம், அப்போ சரியா போயிடும். எங்களை விட்டுரு, எங்களை விட்டுரு, ஒன்றும் செஞ்சிடாத. எங்களை விட்டுரு, எங்களை விட்டுரு, ஒன்றும் செஞ்சிடாத.
என்ன விட்டு விட்டு வந்துடாத.
விட்டுரு, எங்களை விட்டுரு, ஒன்றும் செஞ்சிடாத.
அந்த ப்ளீஸ்.
எங்களை விட்டுரு, எங்களை விட்டுரு, ஒன்றும் செஞ்சிடாத.